வணக்கம். இன்றைக்கி 4 ரோல் சிவன்கண் கட்டம் போட்ட கூடை தான் பார்க்குறோம். அது ஆல்ரெடி இது வந்து ஃபுல் டுட்டோரியல் நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். அது லிங்க்கு இதில் கொடுத்துருக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம் டீட்டெயில்டாக எப்படி போடுறதுன்னு. அகலம் மட்டும் வந்து 5 5 வச்சுருந்தேன், இதில் 6 6 வச்சுருக்கிறேன். அது ஃபோட்டோவில் காட்டுறேன் உங்களுக்கு, வீடியோலேயும் வரும். அது மீதி எல்லாம் இந்த லிங்க்கில் இருக்கிற மாதிரியே தான். இதுதான் இப்போ இந்த கலர் காம்பினேஷன் வந்து டார்க்கு காஃபி பொடி கலரு, இந்த ஒரு சாண்டல் கலர் மாதிரி ஒன்று, இந்த காம்பினேஷனும் ரொம்ப அழகாக வந்தது. 6 6 தான், ஒரு கட்டத்துக்கு 6 6 தான். சைட்லேயும் 6 6 வச்சுருக்கிறேன். அந்த இது லிங்க்கில் இருக்கிற க்ரீன் அண்ட் எல்லோ கூட வந்து சைடில் 6 இருக்காது, 5 5 இருக்கும். சாரி 5 6 அந்த மாதிரி இருக்கும். அகலம் வந்து 5 5 தான் இருக்கும், ஹைட் மட்டும் 6 இருந்தது. இது பேஸெல்லாம் இதே சேம் தான், அந்த ஃபுல் டுட்டோரியல் இருக்கிற சேமே தான். இது கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக வரும், ஜாஸ்தி வேணும்னு போடல, ஒரே மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு அகலத்துலேயும் 6 by 6 வருது. இதுதான் ஃபுல் வியூ கூட, ஃப்ரண்ட் வியூ. சைடில் இப்படி வந்திருக்குது. 6 6 தான் வரும், 6 × 6 வரும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது பேஸு நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்குது 6 6 வச்சதுனால. ஹேண்டில் வந்து 4 ஒயரில் ப்ரௌன் 2 ஒயரு, அந்த சாண்டில் கலர் 2 ஒயரு. இதில் இப்போ இந்த ஃப்ரண்ட் வியூவில் எப்படி வந்திருக்குதோ அதே தான் சைட்லேயும் வருது. அதுக்கு அது மட்டும்தான் அந்த ஃபுல் டுட்டோரியல் இருக்கிறத விட இதில் சேஞ்சஸ் பாருங்கள். இது வந்து இந்த அகலத்துலேயும் 6 by 6 போட்டிருக்கிறேன். அதில் வந்து 5 அகலம் 5, ஹைட் வந்து 6 தான் இருக்கும் அந்த பேஸ்கெட்டில். Thank you.